நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக காலை வணக்கம். எல்லாரும் தூங்கி இப்போ தான் எழுந்திருப்பீங்க. இந்த தருணத்தில் நான் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் எடுத்து வந்துள்ளேன். இந்த மகிழ்ச்சியான தகவல் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் நினைக்கலாம், தினமும் நீங்கள் மகிழ்ச்சியான தகவல்னு தான் போடுறீங்க, இதில் என்ன மகிழ்ச்சியான தகவல் அப்படின்லாம் கேட்கலாம். கண்டிப்பாக இன்று எடுத்து வந்துள்ள தகவல் மிகவும் பயனுள்ள ஒரு மகிழ்ச்சியான தகவல். குறிப்பாக நமது my V three ads my V three ads உறுப்பினர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல், மகிழ்ச்சியான தகவல். தயவுசெய்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. அதாவது நீங்கள் வெளியே வந்துடலாம், வீடியோ பார்க்க தேவையில்ல. நண்பர்களே, அது என்ன மகிழ்ச்சியான தகவல்னால், நாம் ஹைகோர்ட்டில் அஞ்சாம் தேதி வந்து பெயில் மனு தாக்கல் பட்டது தாக்கல் செய்யப்பட்டது சாரி பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்தவித ஒரு அப்டேட்டும் இல்லாமல் இருந்தது. சரிங்களா? அதில் நமது கார்த்திக் பிள்ளை சார் வந்து என்ன சொன்னார்னா, பெயில் மனு மட்டும்தான் தாக்கல் செய்யப்பட்டது, ஆனால் இன்னும் அந்த பெயில் மனுக்கான நம்பர் வந்து ஆகவில்லை நம்பர் வந்து ஆகவில்லை அதால் வந்து கண்டிப்பாக டிலே ஆகும். ஏன்னா பெயில் நம்பர் வந்து அதுக்கப்புறம் வந்து காஸ்ட் லிஸ்டிங், அதுக்கப்புறம் வந்து ஹியரிங் டேட்டு தெரிய வரும். அந்த பெயில் நம்பர் வந்தால் தான் அதை பேஸ் பண்ணி ஹியரிங் வந்து ஏ எப்போது அப்படின்னு தெரிய வரும் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். எப்பயுமே நம்ம my V three ads மக்கள் வந்து அவரை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா நமது இந்த கேடிவி யூடியூப் சேனல் வச்சுருக்கிற திரு கார்த்திக் பிள்ளை சார் அவர்களை நம்ம எப்பயுமே ஃபாலோ பண்ணுவோம். நாம் மட்டும் இல்லை, நம்ம உறுப்பினர்கள் எண்பத்தி ஒம்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க இல்லையா? அதில் கொஞ்சம் கழிச்சா கூட மற்றவங்க எல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அவரை தான் ஃபாலோ பண்ணுறோம். யார்? நமது கார்த்திக் பிள்ளை சார் அவர்கள். அவர் சொன்னார்னா ஒரு கேதர் பண்ணின்னு வந்து தான் பாயிண்ட்லாம் சொல்லுவார். சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா என்ன ஃபேக்ட்டு அந்த கேஸில் மைனஸும் ப்ளஸ்ஸும் ரெண்டுமே சேர்த்து சொல்லுவார். என்ன மைனஸ் இருக்குது, என்ன ப்ளஸ் இருக்குது அப்படின்னு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அன்று வந்து சொல்லும் போது நமக்கு சொன்னது வந்து இதுதான், கேஸ் வந்து நம்பர் ஆகலை, அது கேஸ் லிஸ்டிங்கில் வரணும், அதுக்கப்புறம் ஹியரிங் டேட் வரும். அந்த ஹியரிங் டேட்டில் உங்களது எம்டி வந்து கண்டிப்பாக வெளியே வருவார் அப்படின்னு.
நாம் உறுப்பினர்கள் என்ன நினச்சோன்னா, அந்த கேஸ் லிஸ்ட்டு எப்போ வரும், அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸ் லிஸ்ட்டு வந்தால் ஹியரிங் டேட்டு எப்போ வரும் அப்படின்னு வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்னும் வந்து இந்த கேஸ் பற்றி எந்த அப்டேட்டும் இல்லை. சரிங்களா? அன்றைக்கி கூட சொன்னார், இன்னும் வந்து ஏதாவது அப்டேட் வந்தால் நான் வந்து சொல்கிறேன், நான் வந்து வீடியோ போடுறேன் அப்படின்னு கார்த்திக் பிள்ளை சார் அவர்கள் சொன்னார். ஆனால் இது வரைக்கும் நம்பர் ஆகாமல் தான் நிற்கிது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது எப்படி சார் காலையில் வந்த மகிழ்ச்சி தகவல்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. அதில் தான் ஒரு ட்விஸ்ட்டு நண்பர்களே. இந்த கேஸு டிலே ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி சொல்லியிருந்தாங்க இல்லையா, ஒரு பெயில் ஒன்று ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது லோயர் கோர்ட்லேயே பெயில் இருக்குது, இதுக்கு வாய்ப்பு இருக்குது, அறுபது நாள் முடிஞ்சோடனே வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதில் வெளியே வந்திருந்தால் மீண்டும் விசாரணை அது இதுன்னு சொல்லிட்டு போயிட்டு ஆஜராகிட்டு தான் இருக்கணுமா. நான் சொல்கிறது புரியுதுங்களா பாருங்கள். முன்னாடியே ஒரு வாய்ப்பு இருக்குது, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நமது எம்டி வெளியே வந்திருக்கலாம் அப்படின்னு நாம் பரவலாக பேசப்பட்டோம் இல்லையா? My v three ads உறுப்பினர்கள்லாம் ஏன் இவங்க இவ்வளோ டிலே பண்ணுறாங்க, எதற்காக டிலே பண்ணுறாங்க, இந்த பெயிலே நம்ம வந்துடலாம்ல அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். லோயர் கோர்ட்லேயே அப்ளை பண்ணி அந்த நேம் சொல்கிறாங்க, பட் நமக்கு அது தெரில அது என்ன நேம். அந்த பெயிலில் வந்து வெளியே வந்திருந்தால் மீண்டும் வந்து அவர் வந்து எல்லா விசாரணைக்கும் அழைப்பாங்களாம். சரிங்களா? அழைக்கும்போது அடிக்கடி அங்கே போயிட்டு ஆஜராகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இப்போ என்ன சார், இப்போ எதுக்காக டிலே ஆகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நண்பர்களே, இப்போ டிலே ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெரிட்டில் வெளியே வரப்போகிறார். அதற்கான காரணங்கள் நிறைய இருக்குது. சரியா? சிக்ஸ்டி டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்து வந்து நம்ம கம்பெனி டாக்குமெண்ட்லாம் அவங்கக்கிட்ட கொடுத்துருக்குறாங்க, நம்ம கம்பெனி பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடியில் ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி வந்து மக்களுக்கு கொடுத்தாச்சுன்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ கோர்ட்டு வந்து எந்த விதத்துலேயும் நமது my v three ads நிறுவனம் ஸ்கேம் பண்ணல அப்படின்ற மாதிரி கோர்ட்டே சொல்லிடுச்சு. எந்த தப்பும் செய்யலைன்னு கோர்ட்டே சொல்லிட்டாங்க.
அப்படி சொல்லும்போது இந்த பெயிலில் வெளியே வந்தால், இந்த பெயிலில் இப்போ அந்த மெரிட்டில் வெளிவந்தால் அவர் மீண்டும் போக தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வருகிறது. இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்னு கேட்கலாம் இல்லையா நண்பர்களே. காலையில் ஒருத்தர் சரியான அழகான பதிவு போட்டு இருந்தார். அவர் வந்து மூத்த வழக்கறிஞர், அவர் ஃப்ரெண்டு இருக்காராம். அவர் மூலிமா விசாரித்து இந்த விஷயத்தெலாம் வந்து கேதர் பண்ணி அவருடைய சோஷியல் மீடியாவில் போட்டார். நான் அதை எடுத்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். குறிப்பாக எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு வந்து நான் தெரியப்படுத்துகிறேன். மீண்டும் சொல்கிறேன் பாருங்கள் தெளிவாக. இப்போது இந்த மெரிட் பெயிலில் வந்தால் நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று, அறுபது நாள் முடிஞ்சது. ரெண்டாவது வந்து கம்பெனி எந்த தப்பும் பண்ணல. மூணாவது வந்து நம்ம கம்பெனி பற்றி எல்லா டாக்குமெண்ட்டும் கணக்கு வழக்கு எல்லாமும் கொடுத்துருக்குறாங்க, அட்டாச் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பண்ணியிருக்காங்க. அப்போது இதை பேஸ் பண்ணி அவர் வெளியே வந்துட்டார்னா நண்பர்களே மீண்டும் போக தேவையில்லை. புரியுதுங்களா? மீண்டும் போக தேவையில்லை, அதுதான் அவங்க சொல்கிறாங்க. முன்னாடி கிடைச்ச பெயிலு முன்னாடி வந்திருக்கலாம், ஆனால் மீண்டும் போயிருக்கணும். இந்த பெயிலில் வந்தார்னா போகலாம், போக தேவையில்லை. நம்ம கம்பெனி பற்றி அவர் எல்லா ஒர்க்கும் ஆஸ் யூஷுவல் வந்து எல்லா ஒர்க்கும் பார்த்துட்ருக்கலாம், போயிட்டுருக்கலாம். வழக்கம் போல் நம்ம கம்பெனி செயல்படலாம். சரிங்களா? இதுதான் நண்பர்களே மகிழ்ச்சியான தகவல். இப்போ வரப்போகிற பெயில் வந்து பார்த்திங்கன்னா அவர் மீண்டும் போயிட்டு ஆஜராகிறதுக்கு தேவையில்லை. சரிங்க சார், இப்போ எவ்வளோ நாள் இந்த பெயில் கிடைக்க டிலே ஆகுன்னா, I think அவர் என்ன சொல்கிறாருன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி வரைக்கும் போகலாம் அப்படின்ற மாதிரி அவர் கொஷின் மார்க் போடுறாரு. ஓகேங்களா? செப்டம்பர் டுவெண்ட்டி வரைக்கும் போகலாம், வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார் நண்பர்களே. அப்படியே செப்டம்பர் டுவெண்ட்டி வரைக்கும் போனால் கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி வழக்கம் போல் இயங்கிறதுக்கு அக்டோபர் கூட ஆகிடும்.
சரிங்களா? கம்பெனி வழக்கம் போல் இயங்கிறதுக்கு அக்டோபர் ஆகிடும். நமக்கு பேமெண்ட்டு கிடைக்கிறதுக்கும் அக்டோபர் ஆகிடும். என்ன சார் எப்போ பார்த்தாலும் பெயில் கிடைக்குது பெயில் கிடைக்குதுன்றீங்க, பேமெண்ட்டு கிடைக்குது பேமெண்ட்டு கிடைக்குதுன்றீங்க. இதில் என்ன தான் உண்மையான தகவல்னால் இதுதான் உண்மையான தகவல். டிலே ஆகும், ஆனால் டிலே ஆனாலும் ஒரு கெத்தாக வெளியே வர போகிறாது. அதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனைகள் வர்றது வந்து இருக்காது. நாம் நினச்ச மாதிரி அந்த பெயில் வந்திருந்தோம்னா மீண்டும் நமக்கு எதிராக செயல்படுறவங்க வந்து ஏதாவது பிரச்சனை வந்து கிளப்பிட்டு மீண்டும் ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அதால் வந்து ஓட ஓட என்ன பண்ணுவாங்க, துரத்திக்கிட்டு வருவாங்க. ஓட ஓட துரத்திக்கிட்டு வருவாங்க. நம்ம நின்று அப்படி எதிர்த்து நின்னோமா அவன் என்ன பண்ணுவான், ஐயோ நிற்கிறாங்க, ஐயோ நிற்கிறாங்க, அப்போ நாம் போயிடலான்னு சொல்லிட்டு துரத்திக்கிட்டு வந்தவன் போயிடுவான். இதுதான் கான்செப்ட். நின்று எதிர்த்து அடிக்கிறார் இப்போ எம்டி. புரியுதுங்களா? நமது எம்டி வந்து எதிரிகளை வந்து நின்று எதிர்த்து அடிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கேஸுக்கு ஹைகோர்ட்டில் பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்ட கேஸுக்கு மிகப்பெரிய லாயரை நியமிச்சிருக்கிறாங்க. இதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பர்டடான லாயரை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. நம் லாயருக்கு வந்து ஒரு பாயிண்ட்டு கிடைச்சா போதும், அதிலிருந்து எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணி ஈஸியாக வந்து நாம் தப்பு பண்ணலன்றது ப்ரூவ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இப்போது அதுதான் நடக்க போகுது, அதுதான் நடக்க போகுது. ஒரு எக்ஸ்பெக்டடான கிரிமினல் லாயரை வந்து நியமிச்சிருக்கிறாங்க ஹைகோர்ட்டில். அப்போ இந்த பெயில் கடித்து வெளியே வந்தாலும் நமக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. அதுக்கான வழிகள் தான் அவங்க மூத்த வழக்கறிஞர்கள்லாம் எல்லாம் ஆலோசனை பண்ணிகிட்ருக்காங்க. ஆலோசனை பண்ணி தான் இதுக்கு முன்னாடி இந்த பெயில் வேணான்னு சொல்லிட்டாங்க. முன்னாடி பெயில் நம்ம சொன்னோம் இல்லையா, முன்னாடி லோயர் கோர்ட்லேயே ஆனால் வந்து நம்ம உறுப்பினர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்போதைக்கு வந்துடணும், வந்தோடனே பணம் கொடுத்துடணும். இது நான் கடைத்தெருவில் விற்கல ஒரு தேங்காவா இது கடைத்தெருவில் விற்கிறாங்க தேங்காய், வா போயிட்டு காசு கொடுத்து வாங்கி சாமிக்கு உடச்சிட்டு வர்றதுக்கு. இதில் இவ்வளோ நுணுக்கங்கள் இருக்குது. கொஞ்சம் எஜுகேட்டடாக இருந்தால் தெரியும், யோசனை பண்ணுவீங்க. சரியா? நம்ம பட்டணம் வந்து எம்டி வரல, எம்டி வரல, ஏன் டிலே ஆகுது, டிலே ஆகுது, ஏன் பணம் போடல, பணம் போடல. இதில் வந்து ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, நான் நேரடியாக போகிறேன், எல்லோரும் எனக்கு காசு கொடுங்க, நான் நேரடியாக போயிட்டு லாயரை வச்சுக்கிட்டு அவரை பார்த்துட்டு வரேன், அந்த கேஸ் நடக்கும்போது நான் உட்காந்து அது என்னன்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு போடுறேன் அப்படின்றாரு ஒருத்தர். இன்னமும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபேமிலியோடு நாங்கள் போய் பார்க்குறோம், நாங்கள் பேசுகிறோம், யாரும் நம்ம எம்டிக்கிட்டே பேசுகிறாங்க புழல் சிறையில் போய். இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, சட்டத்தில் இடம் இருக்குதா அப்படின்னா எனக்கு தெரில, நீங்கள் தான் சொல்லணும். புரியுதுங்களா? எனக்கு தெரில, நீங்கள் சொல்லுங்கள், இது மாதிரி வாய்ப்புகள் இருக்கா? ஒரு நினச்ச உடன் இப்போ நானே நினைக்கிறேன், இல்லை என்னடா அது கேஸ் இப்படி இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வரலாம், பேசிட்டு வரலாம் நான் நினைக்கிறேன். ஆனால் முடியுமா என்னால்? ஃபேக்ட் என்ன தெரியுமா? முடியாது. ஃபேக்ட் வந்து முடியாது நண்பர்களே, அது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இது தெரியாமல் நமது மைவி திரு உறுப்பினர்கள் ஒரு நாளைக்கு நல்லா பேசுகிறாங்க, ஒரு நாளைக்கு சிக்கலாக பேசுகிறாங்க. என்னங்க உன் உங்கள் நிறுவனம் உங்களை மாதிரி தானே எல்லா கம்பெனி இருக்குது. வெளியே வந்து சாரி உங்களை மாதிரி இப்போ கம்பெனி எப்படி இயங்கிட்டுருக்கு, ஏன் அவங்களுக்கெல்லாம் சட்டம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் காவல்துறை இல்லையா, அவங்களுக்கெல்லாம் எந்த வித பிரச்சனையும் இல்லையா, அவங்க மட்டும் எப்படி இயங்கிட்டுருக்காங்க? இதெல்லாம் என்னங்க நான் ஏன் அப்படிலாம் பேசுறது? அவங்க லாஜிக்கு வேறையாக இருக்கும், நம்ம லாஜிக்கு வேறு. மூணு வருஷம் மூணு வருஷம் எந்த வித பிரச்சனையும் வந்துச்சா? ஆப்பிளையும் சரி ஆப்பிளையும் சரி அல்லது பணத்துலேயும் சரி, அதாவது சம்பளம் போகிறதுலேயும் சரி, ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா? O M, B M, S M, G M, D M, C M எல்லாத்துக்குமே கரெக்டாக தானே பேமெண்ட் போட்டுருந்தாங்க. எல்லாத்துக்குமே கரெக்டாக தான் பேமெண்ட் போட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எப்படிங்க இந்த கம்பெனி ஏமாற்றிட்டு போவோம்? முதல்ல ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இவர் வந்து ஏமாற்றிட்டு போகிறோன்னு நினச்சிருந்தால் அவர் என்ன பண்ணியிருப்பார்? அவர் ஜெயிலுக்கே போயிருக்க மாட்டார். அது வந்து பார்த்தீங்கன்னா அவராக போய் அரெஸ்ட் ஆகிருக்க மாட்டார். சரிங்களா? அவராக போயிட்டு அரெஸ்ட் ஆகிருக்க மாட்டார். அழகாக போயிட்டுருக்கலாம். ஒரு அமெரிக்காவோ இல்லை ஒரு சிங்கப்பூரோ என்ன பண்ணலாம், போயிட்டுருக்கலாம். ஏன் தெரியுமா போகல? இந்த கம்பெனி அவர் கஷ்டப்பட்டு நடத்திட்டு வந்தார். இந்த கம்பெனி வளர்ச்சி வந்து அவர் எவ்வளோ பாடுபட்டிருப்பார். அதால் இந்த கம்பெனி விட்டுட்டு போகக்கூடாது. இங்கே இருக்கிற my v three ads உறுப்பினர் நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க. அவங்க நம்பிக்கை எதிராக நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவராக போய் அரெஸ்ட் ஆகி என் கம்பெனி எந்த தப்பும் செய்யலை, நாங்கள் இப்படி தான் பண்ணுறோம், எங்கள் ப்ரொசீஜர் வந்து இப்படி தான் இருக்குது, எங்கள் ஒர்க்கு இப்படி தான் இருக்குது, நாங்கள் இப்படி தான் பே அவுட் கொடுக்குறோம். புரிஞ்சுங்களா நான் சொல்கிறது? அந்த கான்செப்டில் போய் சொல்லலான்னு சொல்லிட்டு தான் போனவர். ஒன்றும் ஏமாற்றிட்டு காசு எடுத்துக்கிட்டு ஓடுற பர்சன்ஸ் இல்லை அவர், பர்சனும் இல்லை, பக்கா ஜென்டில்மேன். இவரை இது வச்சே சொல்லிடலாம்ல நம்ம இவர் கேரக்டர் எப்படின்னு. அதால் வந்து நண்பர்களே, உங்கள் பணம் எங்கேயும் போகாது. சரிங்களா? லேட்டாக வந்தாலும் கண்டிப்பாக லேட்டஸ்ட்டாக வராரு. ஆனால் லேட்டஸ்ட்டாக வந்தால் எந்த வித பிரச்சனையும் இல்லை.
அவர் சொல்வார் அடிக்கடி, வாழ வைத்து வாழ். மற்றவங்களையும் வாழ வைக்கணும், நாமளும் வாழணும். இது மக்களுக்கான நிறுவனம், சரியா? ஒரு நபரோ இல்லை இரு நபருக்கான நிறுவனம் அல்ல. முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. இது மக்கள் நிறுவனம். எனவே மக்கள் நிறுவனம் மக்களை வந்து ஏமாற்றாது. அவர் அடிக்கடி சொல்கிற வார்த்தை, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நல்லவர்களுக்கு சோதனை இருக்குது, இல்லைன்னு சொல்ல. அந்த சோதனை அப்படியே இருக்குமா? இருக்காது. கண்டிப்பாக அந்த சோதனை முறியடித்து வெற்றியுடன் திரும்பி, வெறியுடன் திரும்பி, எழுச்சியுடன் திரும்பி சூப்பராக இயங்க போகுது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதால் நீங்கள் தயவுசெய்து கவலைப்படாமல் இருங்க. இதில் என்ன சொல்ல வந்தேன்னா, my we three bail வந்து லேட் ஆகிறதுக்கு இதுதான் காரணம். இந்த காரணம் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் வந்துட்டாருன்னா அவர் வந்து ஆஸ் யூஷுவலாக வந்து ஒர்க் பண்ணலாம், எல்லா விஷயத்தையும் செய்யலாம், சரிங்களா? அதால் புரிஞ்சுக்கங்க மக்களே. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.